கார் சீரான வேகத்தில் சென்றது. கௌதம் மட்டும் அங்கே வரவில்லை என்றால் எஃப் ஐ ஆர் போட்டு உள்ளே தள்ளி கோர்ட் வரை செல்ல வேண்டி இருந்திருக்கும். தப்பித்தாள். கீர்த்தனாவிற்கு கௌதமை பார்க்கவே முடியவில்லை. அவமானமாய் உணர்ந்தாள். கல்லாய் இறுகி போய் அமர்ந்திருந்தாள். கீர்த்தனா பிடிவாதக்காரி. இதில் அவமானம் வேறு பட்டிருக்கிறாள். அவளாக பேச மாட்டாள் என்று அவனுக்கு தெரியும். அதனால் இவனே பேசினான். உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலையெல்லாம்? என்ன அது வேண்டாத வேலை? நடிக்கிறியா? யார் யாருக்கோ ஹெல்ப் பண்ணி வரக்கூடாத இடமான போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் வரணுமா? உன்னை லாக்கப்ல பார்த்ததும் ஆடி போயிட்டேன். எனக்கு உயிரே போனது போல இருந்தது கீர்த்தனா. அவன் நிஜமான வருத்தத்தில் கூறினான். அவங்க வேற யாரோ அல்ல, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இதே நிலையில் வேற யாரோ ஒரு பெண் கேட்டிருந்தாலும் இதைத்தான் செய்திருப்பேன். அப்படியா? நானும் ஒரு பெண்ணை உயிருக்குயிராய் காதலிக்கிறேன். அவளை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்திருக்க முடியாதுன்னு சொன்னாலும் அவள் மாட்டேன்னு பிடிவாதம் செய்கிறாள். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அவள் பெயர் கீர்த்தனா என்று விளையாட்டாய் அவன் கூறி சிரிக்க, அவள் முறைத்து கொண்டே அழகுக்காய் வைத்திருந்த பொம்மையை எடுத்து அவன் மேல் வீசினாள். உங்களை என்ன செய்யறதுன்னே தெரியல. சரி சரி, அவளுடைய பெற்றவர்களுக்கு எவ்வளவு அவமானம், அதையெல்லாம் நினைத்து பார்த்தாயா? இப்போ வந்து என்ன செய்யட்டும்? அவள் தன் காதலை சொல்லி கெஞ்ச கெஞ்ச கதற கதற வேறு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடித்தார்கள் அல்லவா? படட்டும். அவமானப்படாமல் அன்றே நல்ல மாதிரியாய் அவள் காதலை ஏற்றிருக்கலாம். சதீஷுக்கு வேலை கிடைத்ததும் இவளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம். அவர்கள் அநியாயமாய் ஒரு வழியை தேர்ந்தெடுக்க, அதைவிட அநியாயமாய் நாங்கள் ஒரு வழியை தேர்ந்தெடுத்தோம். இதில் தப்பு எங்கே இருந்து வந்தது? ஆவேசமாய் கேட்டாள். என்ன கீர்த்தனா இப்படி பேசுற? நீ பேசுறது நியாயமா? தன் மகளுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை அமையணும்னு பெற்றவர்களான அவர்களுக்கு கனவு இருக்கும் இல்லையா? மஞ்சுவுக்கும் அவள் வாழ்க்கை பற்றிய கனவு கற்பனைகள் இருக்கும் என்பதே உங்களுக்கு நினைவில்லையா? அந்த கனவு பொசுங்கலாமா? சதீஷுக்கு என்ன குறைச்சல்? நல்ல படிப்பு, அழகு, அறிவு இருக்கு. வேலை இல்லை என்பதை தவிர. ஒரு ஆணுக்கு வேலைதானே அழகு. நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் வேலை தேடிட்டு தானே இருந்தான். நண்பனோட அறையில் தங்கி நண்பனின் உதவியால் வாழ்க்கையில் ஓட்டிக்கிட்டு இருந்தவருக்கு எந்த துணிச்சலில் திருமணம் முடிச்சு வச்ச? அவருக்கு வருமானமும் இல்ல, தங்கி குடுத்தனம் நடத்த இடமும் இல்ல. கையில் காசு இல்லாம எப்படி வாழ்வார்கள்? இதையெல்லாம் எண்ணி பார்ப்பதே இல்லையா? இந்த அழகான மண்டையில மூளையை தவிர வேறு என்னதான் இருக்கு? மஞ்சு சம்பாதிக்கிறாள். தங்கிக்க என் மாடி வீட்டு ரூம் இருக்கு. அவளுக்கு ஹெல்ப் பண்ண நான் இருக்கும்போது கவலை எதற்கு? பணமானாலும் பொருளானாலும் அவருக்கும் வேலை கிடைக்கும் வரை என்னால் கொடுத்து உதவ முடியுங்கிற நம்பிக்கையில் திருமணம் முடித்து வைத்தேன்.
நீ எந்த சமாதானம் சொன்னாலும் தப்பு தப்புதான். அவளுடைய பெற்றோர்களை அவமானப்பட வைத்தது பெரும் தவறுதான் என்பேன். நான் போய் பேசி பார்த்தேன், அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார். இவ்வளவு வக்காலத்து வாங்குறீங்களே, காதலிச்சுட்டு ஜோடி புறாவா திரிஞ்சிட்டு இருந்தவர்களை பிரிப்பது உங்களுக்கு தப்பா தெரியலையா? ஏன் இப்படி அநியாயமா அபாண்டமா பேசுறீங்க? ஐயோ அம்மா, உன்னிடம் பேசி ஜெயிக்க முடியுமா? நான் தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். நீ செய்தது சரி தாயே, கையெடுத்து கும்பிட்டான். காரை பார்த்து ஓட்டுங்க. பின்ன என்ன சார், நெஞ்சில் ஒருத்தனை சுமந்துட்டு இன்னொருத்தனோட வாழ எந்த பெண்ணாலும் முடியாது. மஞ்சு மட்டும் இதற்கு விதிவிலக்காயிட முடியுமா? அவள் வேகமாய் கூற, இது என்ன தத்துவம், எனக்கு தெரியலையே, ஆச்சரியம் காட்டி கேட்டான். காதலிச்சு நெஞ்சில ஒருத்தனை சுமந்துட்டு அப்பா அம்மா சொல்றாங்கன்னு இன்னொருவனை கட்டிட்டு அவனோட படுக்கையை பகிர்ந்துக்கிறதா? அவதான் வேசி. கௌதம் உதட்டை பிதுக்கி நக்கலாய் புருவம் தூக்கி அவளை பார்க்க, அன்பே ஆருயிரே கண்ணே மணியே உயிரே உயிர் மூச்சே உருகி உருகி வசனம் பேசிட்டு என் அப் அப்பா அம்மா பேச்சை மீறி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒரு ஆண்மகனை ஏமாற்றுபவள் சாக்கடைக்கு சமம். அந்த சாக்கடையா ஆக சொல்றீங்களா என் மஞ்சுவை? நீ கீர்த்தனா, கொஞ்சம் மூச்சு வாங்கி பேசுமா. உனக்கு ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் உன் அப்பாவுக்கு பதில் சொல்ல வேண்டியது நான் இல்லையா? ஆமாம், இந்த தத்துவம் பெண்ணுக்கு மட்டும் தானா? என்ன புரியாமல் கீர்த்தனா கேட்க, ஆணுக்கு உன் தத்துவம் சரிப்படாதா? உன்னை இந்த நெஞ்சு முழுக்க வச்சு உருகிட்டு வேற ஒருத்தியை கட்டிட்டு அவளோட நான் வாழ்ந்தால் அதுக்கு பேர் என்ன? கௌதமை வேறு ஒருத்தியோடு கற்பனை செய்து பார்த்தவள் தாங்க முடியாமல் கத்தினாள். ஐயோ, ஏன் இப்படி பேசுறீங்க? கண்களில் நீர் எட்டி பார்த்தது. என்னோட கற்பனையா கூட இன்னொருத்தியை நினைச்சு பார்க்க முடியல இல்லையா கீர்த்தனா? அவன் கேட்டான். அதெல்லாம் இல்லை, மறுத்தாள். இதுக்கு பேர்தான் காதல். உன் நெஞ்சை தொட்டு சொல்லு, ஏன் இப்படி என்ன கொல்ற? உன் இதயத்துல நான் இல்லைன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, அப்புறம் நம்புறேன். கௌதம் கேட்க விக்கித்து விதிர்த்து வாயெடுத்து போய் விட்டாள் கீர்த்தனா. கௌதம் சொன்னது போலவே சதீஷுக்கு நல்ல வேலையாய் போட்டு கொடுத்து அருமையான தங்குமிடம் தந்து அவனின் உபயோகத்திற்கு ஒரு பை பைக்கும் வழங்கி தான் மஞ்சுவின் அப்பாவுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டான். மஞ்சுவின் பெற்றோர் பெற்றவர்களுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். தான் பார்த்த மாப்பிள்ளையோடு கூட மகள் இந்த அளவு சந்தோஷமாய் இருந்திருக்க மாட்டாளே. இந்த வசதியும் வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுத்த கௌதமிடமும் கீர்த்தனா தேவியிடமும் பகிரங்கமாய் மன்னிப்பு கேட்டுக் கொண்டனர். ஒரு நல்ல நாளில் சதீஷ் மஞ்சுவை அழைத்துச் சென்று புது வீட்டில் பால் காய்ச்சி கொடுத்துவிட்டு நேரத்தில் கிளம்பியும் டிராபிக் ஜாமில் மாட்டிக்கொண்டு நேரம் கழித்து அலுவலகம் வந்து சேர்ந்தாள். அங்கு பணிபுரியும் அனைவர் முகமும் என்றும் இல்லாத சந்தோஷத்தில் தெரிந்தது. பிரம்மையா அல்லது நிஜமா?
என்று கீர்த்தனாவால் கண்டு கொள்ள முடியவில்லை. சாரி சார், சொன்ன நேரத்தை விட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்று கூறிவிட்டு வேலையை பார்த்தாள். மதியம் லஞ்ச் சாப்பிடும் போது ஆபீஸ் தோழி கௌசல்யா கேட்டாள், ஏய் கீர்த்தனா, பாஸ் விஷயம் சொன்னாரா? என்ன? என்னடி தெரியாதது போல கேக்குற, நடிக்கிறியா என்ன? இத்தனை நேரம் பாஸ் உன்கிட்ட சொல்லாமல் இருப்பாரா? சொல்லலையே, என்ன விஷயம் சொல்லி தொலையேன், ஏன் புதிர் போடுற? பட்டு ஏற்றுமதியில் சிறந்து விளங்கியதால் சிறந்த பட்டு ஏற்றுமதியாளர் விருது நம்ம பாசுக்கு கிடைத்திருப்பதாய் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து கடிதம் வந்துள்ளது. இந்த நல்ல செய்தியை உன்னிடம்தான் முதலில் சொல்வார் என்று நினைத்தேன். கீர்த்தனாவிற்கும் பெரிய ஏமாற்றம்தான். நான் லேட்டாய் வந்ததால் மறந்திருப்பாரடி கௌசி என்று மழுப்பினாள். உணவு செல்லவில்லை, அப்படியே மூடி வைத்து விட்டாள். எத்தனை நெஞ்சையள்ளும் புதுமையான டிசைன்களை அவள் இரவு பகல் பாராமல் வரைந்து தந்து நெய்ய சொல்லி இருப்பாள். ச்சே, என்ன மனிதன்! ஒவ்வொரு டிசைனையும் அந்த அளவு பாராட்டி விட்டு இப்போது சொல்லவே இல்லையே. இந்த விருது கிடைக்க அவளுடைய பங்கும் கொஞ்சம் இருக்கிறதல்லவா? மதியத்திற்கு மேலும் சொல்லாமல் வேலை கொடுத்து கொண்டே இருந்தானே தவிர விருது கிடைத்த விஷயத்தை பற்றி மூச்சு விடவில்லை. வேலை முடிந்து ஐந்து மணிக்கு பையை எடுத்துக்கொண்டு கிளம்பும் போது கௌதம் அழைத்தான். கீர்த்தனா! காதே கேளாதவள் போல செல்லவும் ஒரு எட்டு வைத்து அவள் முன்பு நின்று வழியை மறித்தான். கீர்த்தனா, நான் அழைத்த அழைத்தது காதில் விழவில்லையா? என்னோடு கொஞ்சம் வெளியே வர முடியுமா? வீட்டுக்கு தகவல் கொடுத்து விடலாம். திரும்ப நானே அழைத்து போய் வீட்டில் விடுகிறேன். கீர்த்தனா தயங்கி நிற்க, என்னோடு வருவதற்கு விருப்பம் இருந்தால் வா, கஷ்டத்துடன் வரவேண்டாம், நான் கட்டாயப்படுத்தவும் இல்லை என்று அலட்சியமாய் அவன் கூறினான். சரி வருகிறேன் என்று காரில் ஏறி உட்கார்ந்தாள். கார் போய் நின்ற இடம் ஸ்பின்னிங் மில் பின்புறம் இருந்த அழகிய மலையடிவார பூங்கா. இருள் சூழ இருந்த நேரம் என்பதால் கீர்த்தனாவிற்கு பயமாய் இருந்தது. அவளின் முக உணர்வை கண்டு காவலாளியை செல்லில் அழைத்து லைட்டை போடவும் அவள் முகமும் பிரகாசமாவதை திருப்தியுடன் ரசித்து புன்னகைத்து கீர்த்தனாவை பிடித்து சிமெண்ட் பெஞ்சில் அமர வைத்து அந்த கடிதத்தை அவளிடம் நீட்டினான். அவளுக்கு கோபம். அதனால் அதனை வாங்காமல் வேறுபுறம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். என் கீர்த்தனாவிற்கு கோபமா? என்னடா காலையிலேயே சொல்லாமல் ஒர்க்கர்ஸிடமெல்லாம் சொல்லிவிட்டு இப்போது சொல்கிறானேன்னு நினைச்சிட்டியா? நானா சொல்லல. அந்த கடிதத்தை பிரிக்கும் போது மேனேஜர் இருந்துட்டார். அவர் போய் எல்லோரிடமும் சொல்லி உன் காதிலையும் விழுந்துடுச்சு. பிராமிஸ், அங்கேயே சொல்லியிருப்பேன், ஆனால் பிடிக்கல. எனக்கு பிடிச்ச பூங்காவில என் கண்ணம்மாவிடம் சொல்வதைத்தான் விரும்புகிறேன். ம், பிரிச்சு படி. அவள் கையில் திணித்தான். சிறந்த பட்டு ஏற்றுமதியாளர் விருது தங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த தேதியில் வரவும். வாழ்த்துக்கள் கூறியும் ஜனாதிபதி மாளிகையிலிருந்து கடிதம் வந்திருந்தது. கீர்த்தனா, இவ்வளவு நாள் கிடைக்காத இந்த விருது இப்போ கிடைக்க நீதான் காரணம். நீ சொன்ன ஐடியா, நீ வரைந்து கொடுத்த புது புது டிசைன்கள்.
இதுவரை யாருமே நெய்தே இராத புதுமையான பாரம்பரியமிக்க கலை நுணுக்க வேலைப்பாடு வேலைப்பாடுகளுடன் நம்மோடு கைதேர்ந்த நெசவாளர்களால் இதற்காகவே சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட விசேஷ தறிகளில் நெய்யப்பட்ட நெஞ்சையள்ளும் டிசைன்களாலும் நம்ம பட்டுக்கு இங்கேயும் வெளிநாடுகளின் வெளிநாடுகளிலும் அமோக வரவேற்பு கிடைத்து நம்ம ஏற்றுமதி அதிகமாயிது. இதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்தவள் நீ. இந்த விருது கிடைக்க காரணம் நீ. எனவே இந்த விருது உனக்கு சமர்ப்பணம் கீர்த்தனா, உணர்ச்சி வசப்பட்டு நன்றியோடு கூறினான். நான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதற்கு காரணமாய் இருந்தவள் நீ. நீ எனக்கு வேண்டும் கீர்த்தனா. என்னோடு என் வாழ்க்கை முழுமைக்கும் நீ வேண்டும் கண்ணம்மா. நீ என்னோடு என்னவளாய் அருகில் இருந்தால் இதைவிட இன்னும் பெரிதாய் என்னால் சாதிக்க முடியும் கீர்த்தனா. பிளீஸ். எழுந்து போய் அவள் அருகில் மண்டியிட்டு இரு கைகளையும் பிடித்து கொண்டான். உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? எத்தனை முறை கேட்டாலும் கெஞ்சினாலும் என் ஒரே பதில் நோ தான். ஏன் என்ன டார்ச்சர் பண்றீங்க? எரிச்சலுடன் கூறினாள். என்ன தாண்டி சொல்ல வர்ற? கௌதமுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. நான் கேட்டதை முதல்ல செய்யுங்க, அப்புறம் நானே உங்க காலடியில விழுந்து கிடக்குறேன். என்னடி பைத்தியக்காரத்தனம், உன் பிடிவாதத்திற்கு அளவே இல்லையா? அறிவு கெட்டவளே, அங்கங்கே காதலுக்கும் கல்யாணத்திற்கும் ஜாதி, மதம், பணம், அந்தஸ்து, பெற்றோர்கள் பெற்றோர்கள்னு தடையாய் இருக்கும். ஆனால் இங்கே உன் வீணான பிடிவாதம் கொண்ட கொள்கை தடையா இருக்கே. எனக்கு எங்கே போய் முட்டிக்கிறதுனே தெரியலையே. என்றைக்கு உன்னை பார்த்தேனோ அன்றையிலிருந்தே என் கெட்ட காலம் ஆரம்பமாயிடுச்சு. நிம்மதி போச்சு. ஏண்டி இப்படி சித்திரவதைப்படுத்துற? ஏன் இப்படி வேதனைப்படுத்தி வேடிக்கை பாக்குற? நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன்? உன் கண்ணில் பட்டதிலிருந்தே உருக்குலைஞ்சு போயிட்டேன். இங்க இங்க இருந்து சித்திரவதைப்படுத்துறியடி, நெஞ்சை தொட்டு காட்டினான். உன்னிடம் இதுவரை எந்த அளவு கண்ணியமாய் பழகியிருக்கேன்னு தெரியும். வெளியூர் வெளிநாடு தொழில் சம்பந்தமாய் செல்லும் போது நீயும் வரவேண்டி வரவேண்டும் என்று வற்புறுத்தி இருப்பேனா? என் பெற்றோரின் திருமண நாளன்று என் செல்போனை பிடுங்க என்னை கட்டிலில் தள்ளி விழுந்து புரண்டு பிடுங்கி அதை உடைத்து தள்ளியது ஞாபகம் இருக்கா? நான் ஆண் பிள்ளை. நான் ஆசைப்பட்ட நீ என்மேல் குப்புற விழுந்து புரளும் போது என்னை கட்டுப்படுத்த எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அப்போதே கட்டி அணைத்து முத்தமிட தோன்றிய என் உணர்வுகளுக்கு அணை போட்டு எவ்வளவு கண்ணியமாய் நடந்து கொண்டேன் நினைத்து பார் கீர்த்தனா. இங்கே பார் கீர்த்தனா, இங்க யாருமே இல்ல. உன்னை இப்போ இங்க என்ன வேண்டுமானாலும் என்னால் செய்ய முடியும் அழுந்த கூறினான். செய்துடுவீங்களா? என்ன சார் செய்வீங்க? அருகில் வந்து அலட்சியமாய் கண்ணோடு கண் வைத்து கேட்டாள். செய்ய மாட்டேங்கிற திமிர்ல பேசுறடி கீர்த்தனா. என் மனசுக்கு பிடிச்சவளோட சம்மதம் இல்லாமல் தொடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இங்க நினைச்சேன்னா உன்னை கசக்கி முகர முடியும். அப்புறம் உன் தலைவிதி என் காலடியில விழுந்தே கிடக்கணும்.
அவன் கூறிவிட்டு வேகமாய் சிரிக்கவும் திரியை தூண்டிவிட்ட விளக்கு ஆங்காரமாய் எரிவது போல ஆத்திரத்தில் கத்தினாள். ஓஹோ, சாருக்கு அப்படி ஒரு கீழ்த்தனமான எண்ணம் இருக்கா? என்னை கெடுத்துட்டா காலடியில் விழுந்துடுவேன்னு நினைப்பா? அதான் தனியா யாருமே இல்லாத அத்துவான காட்டிற்கு இந்த நேரத்துல அழைச்சு வந்தீங்களா என்ற அலட்சியமாய் நோக்கி திமிராய் ஒரு பார்வை பார்க்க, ஏய் ஏய் இந்த திமிர் தாண்டி இன்னும் உன் மேல ஆசை கொள்ள வைக்குது என்றவன் கீர்த்தனாவை இழுத்து மூர்க்கமாய் அணைத்தான். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. திணறினாள், திமிரினாள், தவித்தாள். அவள் திமிர திமிர அவன் இன்னும் வலுவாய் அணைத்தான். இந்த கண்ணு தாண்டி உன்கிட்ட என்னை விழ வச்சுது. வேகத்தை விட விவேகம் பெட்டர் சார்னு சொன்ன இந்த அழகான உதடு தாண்டி உன்மேல மயங்க வச்சுது. சொன்னவன் கண்களில் மாறி மாறி முத்தமிட்டான். நோ நோ என அலற அவள் உதடுகளை கவ்விக்கொண்டான். ஆக்டோபஸிடம் மாட்டிக்கொண்டவளாய் தத்தளித்து அவனது வேகத்தை தாங்க முடியாமல் தொய்ந்து போக, மதியம் உண்ணாதது வேறு களைப்பை தரவும் அல்லிக்கொடியாய் எதிர்ப்பு காட்டாமல் தளர்ந்தவளை விட்டான். உதடுகளில் ரத்தம் வடிய சிமெண்ட் பெஞ்சில் தொய்ந்து விழுந்தாள். கீர்த்தனா முகத்தை மூடிக்கொண்டு அழ, போ போயிடு, என் கண்ணு முன்னாடி இருந்து இனியும் சித்திரவதைப்படுத்தாத, அப்புறம் இங்க நடப்பதற்கெல்லாம் நான் பொறுப்பில்லை என்று கௌதம் கூற, கீர்த்தனா நிமிர்வாய் நிமிர்வாய் எழுந்து உதடுகளில் வடிந்த ரத்தத்தை துடைத்து கொண்டு பாதை வழியே நட. கௌதம் தூக்கம் வராமல் கட்டிலில் புரண்டான். கௌதமிற்கு தன் மேலேயே ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை தான் தான் செய்தேனா என அவனால் நம்ப முடியவில்லை. கீர்த்தனா கேவலமான அற்பமான ஜந்துவை பார்ப்பது போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்ற போது உயிரே போனது போல் உணர்ந்தான். கண்களை மூடினாலும் திறந்தாலும் கீர்த்தனாவின் பயந்த மிரட்சியான முகமே கண்முன் நின்று கண்ணாமூச்சி ஆடியது. நெஞ்செல்லாம் அடைப்பது போல இருந்தபோது அம்மா கதவை தட்டினாள். கௌதம், லைட் எரியுதே, இன்னும் தூங்கலையாப்பா என்றாள். தூங்குறேம்மா, தூங்கிடுறேம்மா என்று கதவை திறக்காமலேயே குரல் கொடுத்தான். மறுநாள் ஆபீஸ் கிளம்பும் நேரத்திற்கு கிளம்பினாள் கீர்த்தனா. ஆனால் அவள் அங்கே செல்லாமல் ஹைதராபாத் செல்லும் ரயிலில் புறப்பட்டு கொண்டிருந்தாள். நேற்றைய நிகழ்ச்சியால் மிரண்டு உடல்நிலை சரியில்லாமல் லீவு போட்டு வீட்டிலேயே கீர்த்தனா இருக்கிறாள் என்று கௌதம் நினைத்து கொண்டான். மாலை ஏழாகியும் கீர்த்தனா வீடு திரும்பாததால் கிருபாகரன் அச்சம் கொண்டு கௌதமிற்கு போன் செய்து கேட்க, இன்று வரவில்லையே அங்கிள் என்றான். காலையில் ஆபீஸ் போவதாய் சொல்லிவிட்டு போனவள் இன்னும் வீடு திரும்பலையப்பா. கீர்த்தனாவின் தந்தை பயத்துடனும் பதற்றத்துடனும் பேச கௌதம் அச்சம் கொண்டான். கவலைப்படாதீங்க, நான் வருகிறேன் என்றவன் அவசரமாய் அங்கு வரவும் ஒரு லெட்டர் கொடுத்தார் கிருபாகரன். பாட்டியும் தாயும் மூலைக்கு ஒருவராய் நின்று அழ கடிதத்தில் கண் பதித்தான். அன்புள்ள அப்பாவிற்கு, நான் போகிறேன். என்னை தேட வேண்டாம். என்றாவது ஒரு நாள் வருவேன். வர முயற்சிக்கிறேன். உங்கள் அனைவரின் மீதும் கோபமில்லை. முக்கியமாய் கௌதம் சார் மீது எவ்வித எந்தவித வெறுப்போ கோபமோ கிடையாது. எனக்கு என் மீதுதான் கோபம், வெறுப்பு.
இதற்கு தண்டனையாகத்தான் உங்களை பிரிந்து செல்கிறேன். ஈஸ்வருக்கான படிப்பிற்கு அவன் அக்கவுண்டில் பணம் போட்டிருக்கிறேன். அதனால் அவனை பற்றி கவலை வேண்டாம். உங்களை இதுவரை சேமிக்க விடாமல், அம்மாவின் அடிப்படை ஆசைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் உங்களின் சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை வாங்கிவிட்டேன். என்னை மன்னிப்பீர்களா? அடிக்கடி வம்பிழுத்து கொண்டு வந்து அவமானத்தை தேடி தருவேன். இனி இதிலிருந்து எல்லாம் விடுதலை, முக்கியமாக அம்மாவுக்குத்தான். வருகிறேன் பாட்டி. கௌதம் சார் என்னை தேட வேண்டாம். தேடினால் விளைவு பயங்கரமாய் இருக்கும். அன்புடன் கீர்த்தனா. கடிதத்தை படித்த கௌதம் அப்படியே ஆடிப்போய் விட்டான். அவன் உடலில் இருந்த அனைத்து சக்திகளும் வடிந்து விட்டது போல் இருந்தது. அவர்களின் முகத்தை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. அவர்களின் செல்ல மகள் இப்படி அம்போவென்று அனாதையாய் எங்கோ செல்ல நான் தான் காரணம் என்றால் என்ன செய்வார்கள்? கடவுளே, ஒரு நல்ல பெண்ணை பெற்றவர்களிடம் இருந்து பிரித்த பாவியாகிவிட்டனே. கவலைப்படாதீங்க, டிவி பத்திரிகையில் படம் போட்டு விளம்பரப்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம் என்று கௌதம் கூற, கீர்த்தனாவின் அம்மா தான் அழுகையோடு கூறினாள். வேண்டாம் தம்பி, அவ கோவக்காரி, வீம்பா ஏதாவது தப்பான வழிக்கு போயிட போறா. அவ இப்போ எங்க இருந்தாலும் உயிரோட இருப்பாங்கிற சந்தோஷமே போதும்பா. தேண்ட வேண்டாம் தம்பி, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்களையும் விட அவளை பற்றி எங்களுக்குத்தான் தெரியும். சின்ன வயசுல இருந்தே பிடிவாதத்தோட வளர்ந்துட்டா. தேடுவதற்கான சின்ன முயற்சி கூட செய்ய வேண்டாம். என் மக எங்கேயாவது உயிரோடு இருந்தாலே போதும்பா என்று கூறிவிட்டு குலுங்கி குலுங்கி அழ இதயமே பீந்து தூரப்போன உணர்வுடன் வீடு திரும்பினான். விஷயத்தை சொல்ல விஜயலட்சுமியும் செல்வமும் ஆடி போயினர். என்னாலதாம்மா, எல்லாமே என்னால் தான். என் கண்ணில ஏன் பட்டு தொலைந்தாய்? என் கண் முன்னாடி இருக்காதே. உன்னால் தான் என் நிம்மதியே போச்சுன்னு கோபமா பேசிட்டேன். அவள் இந்த முடிவுக்கு வர நானேதாம்மா காரணம். எப்பேற்பட்ட புதையல் கீர்த்தனா, தொலைச்சிட்டேம்மா, நான் தொலைச்சிட்டேம்மா என்று புலம்பினான் கௌதம். சரி சரி, கவலைப்படாத, எங்கேயும் போயிருக்க மாட்டா. அவ ஃப்ரெண்டு சொந்தக்காரங்க வீட்டுல எல்லாம் தேடி பார்க்கலாம். நீ ஏதாவது விபரீதமா கற்பனை பண்ணிக்கிட்டு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. இது போன்ற நேரத்துல கோழையாயிட்டா அவளை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது என்று அம்மா சமாதானப்படுத்தியும் அவன் சமாதானம் அடையவில்லை. இரண்டு வீடும் சேர்ந்து தேடி பார்த்தும் கீர்த்தனா கிடைக்கவில்லை. கௌதம் ரொம்பவே நொந்து சோர்ந்து போனான். குற்ற உணர்ச்சியில் குன்றி போனான். என்னுடைய கீழ்த்தரமான செயலாலும் பேச்சாலும் நடத்தையாலும் எப்படிப்பட்ட தேவதையை சிறகை ஒடித்து எங்கோ போகவும் காரணமாகிவிட்டேனே. ஏய் கீர்த்தனா, எங்கேயடி ஓடி ஒளிந்தாய்? எங்கேயடி இருக்கிறாய்? உன் நினைவால் என்னால் வேலையே செய்ய முடியவில்லையே. நீ இல்லாமல் கையில்லாத கையில்லாத சிறந்த ஓவியனாய் தவிக்கிறேனே. என் தவிப்பு உனக்கு தெரியுமாடி? என்னை நினைப்பாயா கீர்த்தனா? என்னை நினைக்கும்படியான காரியமா உனக்கு செய்தேன்?
என்னை அப்படி வெறி கொள்ள வச்சது உன் திமிரான பேச்சும் என் அருகே வந்து சவால் விட்டதும் தானடி. இன்னும் இங்கே இருந்தால் இந்த முரடன் கையில் அகப்பட்டு சீரழிய வேண்டியிருக்குமோ என்று பயந்து போனாயா என் கண்ணம்மா? இவன் இவ்வாறு புலம்பு புலம்பிக் கொண்டிருக்க கீர்த்தனா ஹைதராபாத்தில் ஒரு மகளிர் விடுதியில் தங்கி வேலை தேடி ஒரு நல்ல வேலையும் கிடைத்துவிட்டது. ஏதோ ஒரு வேகத்தில் வந்து விட்டாலே தவிர அவளாலும் முடியவில்லை. தன்னுடைய பெற்றோர்களையும் கீர்த்தனா கீர்த்தனா என்று ஆயிரம் முறைக்கு மேல் அழைத்து தன்னை கேளாமல் தன்னுடைய எண்ண தன்னுடைய எண்ணத்தை தெரிந்து கொள்ளாமல் எதுவுமே செய்யாத கௌ விட்டுவிட்டு வந்ததும் கூட கஷ்டமாக இருந்தது. எத்தனை பெரிய மனிதன், என் அபிப்பிராயம் கேட்டுத்தானே செய்வான். நான் இல்லாமல் எவ்வளவு திண்டாடுவானோ நினைத்த போது வேதனையாக இருந்தது. எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை நாளைய அயராத உழைப்பால் அடிமேல் அடி வைத்து உச்சியில் இருப்பவனிடம் உன்னுடைய சாம்ராஜ்யத்தை ஏழை எளியோருக்கு பங்கிட்டு கொடுடா என்றால் எவன் செய்வான்? அப்படி சொல்லவும் கட்டாயப்படுத்தவும் எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? கொள்கையாம் கொள்கை. தன்னை மணந்து கொள்ளப் போகிறவன் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாய் இருக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம். பைத்தியக்காரத்தனம் தோன்றியதே. ச்சே, இந்த கலியுக காலத்தில் அப்படி ஒரு தேவன் வரப்போவதில்லை. அப்படி வந்தாலும் அவனைத்தான் கட்டிக்கொள்ளப் போவதும் இல்லை. ஆனால் கௌதமிற்கு மட்டும் தன்னை விட நல்ல பெண்ணாய் கண்ணில் பட்டு மனம் மாறி திருமணம் செய்து அமோகமாய் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு கஷ்டப்பட்டு காலத்தை தள்ளினாள். அவளின் அரைத்தோழி அமுதா தமிழ்நாட்டை சேர்ந்த பெண். இவளிடம் நல்ல ஒட்டுதலாய் இருந்தாள். அன்று வற்புறுத்தி டிவி ஹாலுக்கு அழைத்துச் சென்று விட்டாள். செய்தி ஓடிக்கொண்டிருக்க அதில் ஆர்வம் இல்லாமல் கையோடு கொண்டு போயிருந்த புத்தகத்தை விரித்து படித்துக் கொண்டிருந்தாள் கீர்த்தனா. அமுதா கீர்த்தனாவின் தொடையில் தட்டி, அங்கே பாருடி, உன் ஊராம் பட்டு உற்பத்தியில் சிறந்த ஏற்றுமதியாளர் விருது வாங்குவதை என்று கூற, எப்படி மறந்தாள் அந்த தேதியை? அழகே உருவான கௌதம் உயிரோட்டமே இல்லாமல் தளர்ந்த நடையில் சென்று ஒப்புக்காய் சிரித்து விருதினை பெற்றுக்கொண்டு வந்து அவனிடத்தில் அமரும் வரை காட்டவும் கீர்த்தனாவால் அதற்கு மேல் தாங்க முடியவில்லை. தூக்கமா வருது, அறைக்கு போறேண்டி என்று சொல்லிவிட்டு வந்து படுக்கையில் விழுந்து கட்டுப்படுத்த முடியாமல் அழுதாள். இதுவே கீர்த்தனா அருகில் இருந்திருந்தால் எத்தனை மிடுக்காய் புன்னகை தவழும் முகமுமாய் இருந்திருப்பான். அவனின் வாடிய முகத்திற்கும் சந்தோஷத்தை தொலைத்த உருவத்திற்கும் தானே காரணம் என்ற குற்ற குறுகுறுப்பில் கேவல் அதிகமானது. ஐயோ, ஒரு மாமனிதனை வீணடித்து விட்டு வந்து விட்டேனே கதறினாள். கௌதம் நடைப்பிணமானான். தொழிலிலும் நாட்டமில்லை, வாழ்க்கையிலும் பிடிப்பில்லை. பெற்றோர்களுக்காக போலியாய் சிரித்தான், பேசினான், சாப்பிட்டான். மகிழ்ச்சியே இல்லாமல் சந்தோஷத்தை தொலைத்துவிட்டு அப்படி ஒரு சொத்து வைத்திருக்க வேண்டுமா? இவ்வாறு அடிக்கடி சிந்திக்கலானான். அதுவும் இல்லாமல் தொழிலில் நாட்டம் இல்லாமல் இந்த இரண்டு மாத காலத்தில் தொழிலும் ரொம்பவே சரிந்திருந்தது.
இதே நிலை நீடிக்கக்கூடாது. அவ்வளவுதான். அப்புறம் இந்த சொத்து இல்லாமலும் போகலாம். இதையெல்லாம் கண்ட செல்வமும் விஜயலட்சுமியும் ஒரு முடிவுக்கு வந்தனர். ஒரு நாள் அலுவலகம் முடிந்து தளர்வாய் வந்த மகனிடம், கொஞ்சம் பேச வேண்டும், உட்கார் கௌதம் என்றார் அப்பா. அவன் உட்கார அம்மாவும் வந்து அருகில் உட்கார்ந்து கொண்டாள். கௌதம், நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். உன் எண்ணமும் உனது முகத்தில் தெரிகிறது. உன் சந்தோஷத்தை விட இந்த சொத்து முக்கியமில்ல. கீர்த்தனா உன்னை விட்டு போனதிலிருந்து கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். சரியாக சாப்பிடாமல் இளைத்து கருத்து களையிழந்து போயிட்டேடா. பழையபடி என் மகன் எங்களுக்கு வேணும்பா. நீ படிச்சு முடிச்சு வந்ததும் ஒரு தொகையை கையில கொடுத்தேன். அந்த தொகையை வைத்து இந்த அளவு உயர்ந்தாய். இத்தனை உயர்வுக்கும் முதலில் நீ ஏற்படுத்திய கௌதம் கம்ப்யூட்டர்ஸே தான் காரணம். உன்னால் முடியும். நீ எவ்வளவோ சாதிப்பாய். ஆனால் இனி கீர்த்தனா உன் அருகில் இருந்தால்தான் என்ற நிலை வந்துவிட்டது. அவள் இல்லாமல் உன்னால் இனி எதுவுமே முடியாதுன்னு வந்த பிறகு நாங்க சும்மா இருப்பது நல்லதல்ல கண்ணா. கீர்த்தனா கேட்கறது படிக்காத அடிமட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யும் செய்யும் ஃபேக்டரி மில்லைத்தான் அவர்கள் பேரில் எழுதி வைக்க சொல்லுகிறாள். தன்னை மணந்து கொள்ளப் போகும் ஆண்மகன் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்க வேண்டும் என்று நினைக்கிறாள். அவள் நினைப்பதில் தப்பு இருப்பதாய் தெரியவில்லைப்பா. என் அப்பா கூறி முடிக்க அம்மா தொடர்ந்தாள். அதுவும் இந்த கலியுகத்தில் இப்படி ஒரு அபூர்வமான பெண்ணை பார்ப்பது அதிசயம். சொந்த மாமனார் மாமியார் நாத்தனார்களுக்கு செய்யும் போதே முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளும் பெண்களிலே கீர்த்தனா பொக்கிஷம்பா. யாரென்றே தெரியாத மக்களிடமெல்லாம் இரக்கம் காட்டும் அவள் பெண்ணே இல்லை. அதுக்கும் மேல தேவதை. அப்படி ஒரு தேவதை உன் அருகில் இருந்தால் இந்த சொத்தென்ன, நிறையவே சேர்ப்பாய், சாதிப்பாய். அதனால் அவள் விருப்பப்படி அவள் கேட்டுக்கொண்டது போல ஃபேக்டரிகளை தொழிலாளர்கள் பேரில் எழுதி வைத்துவிடு. அதில் வரும் லாபங்கள் அத்தனையும் அவர்களுக்கே. அவர்களின் வியர்வை துளியால் எத்தனை நாட்களுக்கு நம்மை போல் சில பேரே முதலாளியாக இருப்பது? அவர்களும் முதலாளியாகட்டும் என்றாள். அவள் கேட்டுக்கொண்டது போலவே நல்ல குடியிருப்பு, ஒரு பெரிய கான்வென்ட் கட்டி கொடு. கௌதம், உன்னை பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேர் மாறி இதுபோல் சமுதாயத்திற்கு நல்லது செய்தாலே உனக்கும் உன் சேவைக்கும் கிடைத்த மகத்தான வெற்றிதானே. இதை செய்தால் கீர்த்தனா கட்டாயம் வருவாள். உன் நல்ல மனதிற்கு நிச்சயம் கடவுள் அழைத்து வந்து கண்முன் நிறுத்துவான். அப்பா சொல்லி முடிக்கவும் அம்மாவின் மடியில் முகம் புதைத்து குலுங்கினான். கிடைப்பாப்பா, நிச்சயம் உன்னை தேடி வருவாள். என்ன இது சின்ன குழந்தையாட்டம்? அம்மா முதுகில் ஆறுதலாய் தட்டினாள். வக்கீல கலந்து ஆலோசிச்சு சீக்கிரமே இந்த வேலையை செய்து முடிப்பா, அப்பா கட்டளையாய் கூறினார். மறுநாளிலிருந்து மும்முரமாய் வேலை நடந்தது. ஃபேக்டரியில் வேலை செய்யும் வரை அதில் வரும் லாபங்களும் சொத்துக்கும் உரிமையுள்ளவர்களாக இருக்கலாம்.
பிறகு ரிட்டையர்மெண்டிற்கு பின் இறக்கும் வரை பென்ஷன் என்றும் அதன் நிர்வாக பொறுப்பு, பிரச்சனைக்கான தீர்வு அத்தனைக்கும் முழு பொறுப்பு கௌதம் தான். அந்த சொத்துக்கள் அவனுக்கு சொந்தமல்ல, ஆனால் பாதுகாவலன், வழிகாட்டுபவன் என்று பத்திரங்கள் எழுதி முடித்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு பத்திரத்தை கொடுக்க அனைவரின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சி, பூரிப்பு, ஆனந்தம் அளவிட முடியாதது. அவனை விட மூத்தவர்கள் கூட காலில் விழுந்து வணங்கப் போக வேண்டாம் என்று தாங்கி பிடித்து அனுப்பினான். இத்தனைக்கும் காரணகர்த்தா எங்கோ மறைந்து போன கீர்த்தனா என்று விழாவில் பேசப்பட்டது. சின்னம்மா வந்துடுவாங்க ஐயா என்று அனைவரும் கூறி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள கௌதம் கண் கலங்கினான். அவனுக்கு மிஞ்சியது அவனுடைய கம்ப்யூட்டர்ஸ், கார் சேல்ஸ், பில்டர்ஸ் கம்பெனிகள் மட்டுமே. எத்தனை பரப்பு, எத்தனை கோடிக்கான சொத்துக்களை கீர்த்தனாவிற்காக விட்டுக் கொடுத்திருக்கிறான். இந்த செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. ஜனாதிபதி, முதலமைச்சர், தொண்டு நிறுவனங்கள், மாதர் சங்கங்கள் என்று அனைவருமே அழைத்து வாழ்த்து சொல்ல புகழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் திக்குமுக்காடி போனான். எல்லாவற்றையும் தூக்கி கொடுத்து விட்டால் ஒருத்தனும் மதிய மாட்டான் என்று தப்பு கணக்கு உடைந்து பாராட்டு மழையில் நனைய நனைய இதற்கெல்லாம் காரணமானவளை உடனே பார்க்க வேண்டுமாய் இருந்தது. அனைத்து பத்திரிகைகள், டிவி மீடியாக்களும் அவன் வீட்டின் முன்பு குவிந்துவிட்டது. கௌதம் கம்பீரமாய் அமர்ந்திருக்க அனைத்து மீடியாக்களின் மைக்குகளும் மேஜையில் வீற்றிருக்க இப்படி ஒரு எண்ணம் எப்படி வந்தது? பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபாய் பிச்சை போடவே தயங்கும் இந்த காலத்தில் இவ்வளவு செய்ய எப்படி மனம் வந்தது? இப்படி ஒரு தியாகம் செய்ய உங்களை தூண்டியது யார்? இப்படி கேள்வி மேல் கேள்வி கேட்டால் எதற்கென்று பதில் சொல்வது? கன்னத்தில் குழி விழ அழகாய் சிரித்தான். ஓகே சார், இப்படி ஒரு ஒரு எண்ணம் எவ்வாறு வந்தது? எனக்கா வரல. பின்ன இத்தனைக்கும் எண்ணங்களுக்கும் தியாகங்களுக்கும் ஒரு பெண் தான் காரணம். பெண்ணா? உங்க அம்மாவா சார்? பத்திரிகையாளர்கள் கேட்க, அம்மான்னு பொய் சொல்ல விரும்பல. என் கீர்த்தனா நான் சந்தித்த முதல் வித்தியாசமான பெண். அவளுடைய சேவை மனப்பான்மையை கண்டு பிரமித்து போனேன். அனாதை முதியோர் இல்லத்திற்கு நன்கொடை வசூலித்த விதம், அனாதையாய் இல்லத்தில் விடப்பட்ட முதியோர்களை தத்தெடுத்து வசதி இல்லாத மாணவர்களின் படிப்பிற்கு உதவியது, அவளுடைய ஒவ்வொரு நரம்பிலும் இந்த சமுதாயம் முன்னேற என்ன செய்யலாம் என்ற எண்ணமே. அவளுடைய புது புது டிசைன்ஸ், கலை நுணுக்கங்களால் என் பட்டு ஏற்றுமதி தழைத்து விருது கிடைத்தது. அவர்களை விரும்புகிறீர்களா? எஸ், கண்ட நாள் முதல். சொன்னீங்களா? சொன்னேன். மறுத்துட்டா. தன் கொள்கையை நிறைவேற்றினால் பண்ணிக்கிறேன்னு சொன்னாள். யாரும் மதிக்க மாட்டார்களே என்று மறுத்துவிட்டேன். மன்னிக்கணும் சார், ஒரு சின்ன சந்தேகம். நீங்கள் இருக்கப்பட்டவர் கொடுத்தீர்கள். இதுவே இல்லாத ஏழையை காதலித்திருந்தால் அவன் வ வசதிக்கு தகுந்ததாய் செய்ய சொல்லியிருப்பாள். அவங்களை பார்க்கணுமே, போட்டோவாவது காட்டுறீங்களா? காட்டினால் நிச்சயம் வருவார்கள். வேண்டாம் சார், இந்த பேட்டியை கண்டு வருவாள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கீர்த்தனா, நான் உனக்காக காத்திருக்கிறேன்.
நீ ஆசைப்பட்டது போலவே செய்துட்டேம்மா, வருவியா? ஓகே சார், பேட்டியை முடிச்சுக்கலாம், எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு கையெடுத்து கும்பிட்டான். அவர்கள் உங்களோடு வந்து சேர வாழ்த்துக்கள். கௌதமின் தியாக உள்ளத்தை பாராட்டி அத்தனை பத்திரிகை செய்திகளிலும் சிறப்பு செய்தியாய் வர, உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்த கீர்த்தனாவிடம் இச்செய்தியை கதை கதையாய் சொன்னாள் அமுதா. அதற்கு மேல் அவளால் கௌதமை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. தேம்பி தேம்பி அழுதாள். என் கௌதம், என் கௌதம், நான் போகணும் அடம் பிடித்தாள். உடம்பு சரியில்லையே இப்போ, நான் போகணும், கௌதனை கௌதமை பார்க்கணும். அவள் புலம்பலை கண் கொண்டு பார்க்க முடியாமல் பிளைட்டில் ஏற்றி அனுப்பினாள். கோயம்புத்தூர் வரை வந்து பின் சேலத்திற்கு டாக்ஸி பிடித்து வர மறுநாள் காலை அவன் ஆபீஸ் செல்லும் நேரம் வந்து சேர்ந்தாள். அம்மா அப்பாவோடு ஹாலுக்கு வர கௌதம் கௌதம் கத்திக்கொண்டே ஓடிப்போய் அவன் காலடியில் சரிந்தாள். கீர்த்தனாவை இவ்வளவு சீக்கிரமே பார்ப்போம் என்று நினைக்காத கௌதம் மலைத்து போய் செய்வது அறியாமல் நிற்க, அவள் கண்ணீர் காலை நனைத்த பிறகுதான் சுய உணர்வு பெற்றவனாய் என் கண்ணே கண்ணம்மா கீர்த்தனா என்று கூறிக்கொண்டே தூக்கி அணைத்துக் கொண்டான். காணாமல் போன குழந்தையை திரும்ப பார்த்த தாயின் மகிழ்ச்சி அவன் நெஞ்சில். என் பெரிய சொத்தே நீதாண்டா அம்மா, உன்னை தொலைச்சிட்டு எவ்வளவு சித்திரவதைப்பட்டேன் தெரியுமா? நீ ஆசைப்பட்டது போலவே செய்துட்டேன்டா. என்னை மணந்து கொள்ள இப்போ சம்மதமா? நீங்க கேட்கணுமா கௌதம்? ஆண்டி அங்கிள் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்று ஓடிப்போய் அவர்கள் காலில் விழுந்தாள். நல்லா இருமா, நல்லா இரு கௌதம், இவள் ரொம்ப களைச்சு தெரியிறாப்பா, உன் அறையில கொண்டு போய் விடு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டும், சூடா சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அம்மா சொல்லி செல்ல அப்பாவும் செல்லும் வரை பார்த்தவன் பின், எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டே, அதுக்கு நான் உனக்கு தண்டனை தர வேண்டாம் ம் அவளை அலக்காக தூக்கி மாடிக்கு சென்று மாடிக்கு கொண்டு போய் பொத்தென்று கட்டிலில் போட்டான். அவள் அவசரமாய் எழுந்து அமர அவன் எதிரே உட்கார்ந்தான். என் அழகான ராட்சசியே, என்னை இப்படி கலங்கடிச்சிட்டியேடி. அவள் ஜடையை பிரியமாய் இழுத்து ஆட்டினான். என் அழகான ராட்சசா, இப்படி என்னை தவிக்க விட்டுட்டியே. அவன் மார்பில் செல்லமாய் கைகளால் குத்தினாள். என் உள்ளம் கவர்ந்த கள்ளி. அவள் கன்னங்கள் இரண்டையும் பிடித்து கிள்ளினான். என் உள்ளம் கவர்ந்த கல்லா சொல்லிவிட்டு அவளும் அவனைப் போலவே செய்தாள். கிஸ்மிடி கிஸ்மி. அவன் சிரித்தபடியே உதட்டை தொட்டு காட்டி கேட்க ம்ஹும் என்று ஜிமிக்கிகளாட சினுங்கினாள். நான் மாட்டேன்பா, ம்ஹும். உதைப்பட போற, உன்னை என்ன செய்யறேன் பார் என்று கட்டிலில் தள்ளி அவளின் இருபுறமும் கைகளை ஊன்றி அவன் கீழே குனிய, வேண்டாம் வேண்டாம் கௌதம் என்று கண்களை பயத்தில் மூட நெற்றியில் முத்து முத்தாய் ஏசியிலும் வியர்த்து விட்டது கீர்த்தனாவிற்கு. ஏ கீர்த்தனா, என்னை பார், பயந்துட்டியா? சும்மாடா, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன், நான் நல்லவனாக்கும் என்று அழகாய் கூறி சிரித்தவன் உதட்டில் அழுத்தமாய் ஆனந்தமாய் நேசமுடன் அழுந்த முத்தமிட்டாள் கீர்த்தனா. எதிர்பாராமல் கிடைத்த அந்த முத்தத்தின் தித்திப்பில் சொக்கி போனான் கௌதம். உண்மை காதல் வென்றே தீரும்.